புதன்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல புத்திசாலி. அவங்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காது. நீங்க ஒரு 10 விஷயத்தை பத்தி கேட்டீங்கன்னா 10 விஷயத்தை பத்தியும் புட்டு புட்டு வைப்பாங்க. ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்னா அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே தெரியாதுன்னு இருக்காது. வாயில இருந்து வார்த்தையே வராது, எல்லா விஷயமும் தெரியும். ஆனா எல்லாத்துலயுமே உருப்படியா இருக்காங்கன்னா ஒன்னுத்துலயும் உருப்படியா இருக்க மாட்டாங்க. இது எப்படின்னா, கொஞ்ச நாள் வந்து டான்ஸ் ஆடணும்னு இன்ட்ரெஸ்ட் வரும். நான் டான்ஸ் கிளாஸ் போறேன் அப்படின்னு வாங்கி, சரி டான்ஸ் கிளாஸ்ல போய் வீட்டில் போய் சேர்த்து விட்டாங்கன்னா போவாங்க. கொஞ்ச நாள் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு டச் வரும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஒரு 6 மாசத்துல அவங்களே விட்டுருவாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் பாட்டு பாட போறேன்னு வாங்க. சரி அதுக்கு ஒரு கிளாஸ்ல சேர்த்து விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த ஸ்ருதி எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் பாட்டு நல்லா வரும்போது கொஞ்சம் பிக்கப் ஆகும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இது பாட்டு வேண்டாம், நான் கராத்தே கிளாஸ் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்புறம் கராத்தே கிளாஸ். இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் சுத்தி சுத்தி கத்துப்பாங்க. ஆனா எதையுமே உருப்படியா கத்துக்க மாட்டாங்க.